நான் மீண்டும் வருவேன், மக்களிடம் கூறிவிட்டு கொழும்பு சென்ற வைத்தியர் அர்ஜுனா. கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழப்பு. முதலில் ஜனாதிபதி தேர்தல், மாகாண சபை தேர்தல் பழைய முறையில் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. பணம் அச்சிடப்பட்டால் பொருட்களின் விலை மீண்டும் உயரும், சம்பள அதிகரிப்பு தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. லிட்டோ எரிவாயு நிறுவனம் தொடர்பாக அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. சம்பள அதிகரிப்பால் உயரும் மக்களின் வரிச்சுமை. நீர்த்தொட்டியில் வீழ்ந்து 3 வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. அடக்குமுறைகளை மேற்கொண்டு கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது, அரசு ஊழியர்களுக்கு எச்சரிக்கை. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா வைத்தியசாலை விடுதியிலிருந்து வெளியேறி சென்றுள்ளார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் பதில் அத்தியட்சகர் பதவியிலிருந்து வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவை இடமாற்றும் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து வைத்தியசாலை முன்பாக நேற்றிரவு ஆரம்பித்த கண்டன ஆர்ப்பாட்டம் அதிக அளவிலான மக்களின் பங்கேற்புடன் தொடர்ச்சியாக இன்றும் நடைபெற்ற நிலையில் வைத்திய அத்தியட்சகர் வெளியேறியுள்ளார். இதனையடுத்து சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை முன்பாக நடைபெற்ற போராட்டமும் நிறைவுக்கு வந்தது. பாராளுமன்றத்திலிருந்து தனக்கு தொலைபேசி அழைப்பு வந்ததாகவும் தானே தற்போதும் வைத்திய அத்தியட்சகர் எனவும் தற்போது விடுதியில் இருப்பதாகவும் குறித்த நிலைமை தொடர்பில் பேசுவதற்காக கொழும்பு செல்ல உள்ளேன் என்றும் தெரிவித்தார். என்னுடைய விடுமுறை முடிந்ததும் எனக்கு மீண்டும் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கே நியமனம் தர வேண்டும். இல்லையென்றால் நான் இந்த வைத்திய தொழிலை செய்ய மாட்டேன். நான் வேறு நாட்டிற்கு சென்று விடுவதாகவும் மக்கள் முன்னிலையில் கூறிவிட்டு வெளியேறியுள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரிய பகுதியில் நடாத்தப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 2ஆக அதிகரித்துள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்தவர்களில் பிரபல கோடீஸ்வரரும் கிளப் உரிமையாளருமான கிளப் வசந்தாவும் ஒருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கி பிரயோகத்தில் பிரபல பாடகி சுஜீவா உள்ளிட்ட நால்வரும் காயமடைந்துள்ளதுடன் பாடகி சுஜீவா கோமாகம வைத்தியசாலையிலிருந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். மேலும் துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தவர்களை கோமாகம வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச்சூடு நடாத்திய சந்தேக நபர்கள் வந்த வாகனம் என கூறப்படும் வாகனம் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அதன் அடிப்படையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாகாண சபை தேர்தலை நடாத்துவது அவசியமான போதிலும் இந்த வருடத்தில் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யார் நீதிமன்றத்திற்கு சென்றாலும் இந்த வருடம் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் மாகாண சபை தேர்தல் பழைய முறையிலேயே நடாத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவருமான ஆர். சம்பந்தனின் இறுதிக்கிரிகைகள் நேற்று திருகோணமலை பிரதேசத்தில் இடம்பெற்றதுடன் அங்கு சென்றிருந்த போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். தற்போது அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படுமாயின் அதிகரிக்கப்பட்ட தொகையை செலுத்துவதற்கு பணம் அச்சிட வேண்டும் என ஜனாதிபதியின் தொழில் உறவுகள் ஆணையாளர் நாயகம் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி பணம் அச்சிடப்பட்டால் பொருட்களின் விலை மீண்டும் உயரும் என்றும் அதன் மூலம் சம்பளத்தை உயர்த்துவது பயனளிக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள தொழிற்சங்கங்கள் பணம் அச்சிடப்பட வேண்டுமா அல்லது ஊதிய சம்பளம் உயர்வு வேண்டுமா என்பதை உறுதியாக கூற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த நிலையில் சம்பள அதிகரிப்பு உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து நாட்டில் 200க்கும் மேற்பட்ட அரசு சேவைகளின் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். லிட்ரோ கேஸ் லங்கா லிமிடெட் மற்றும் லிட்ரோ டெர்மினஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் பங்குகளை கொள்வனவு செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் தனியாருக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதன் அடுத்த கட்ட நகர்வுக்காக தற்போது 8 முதலீட்டாளர்கள் இலங்கை அரசாங்கத்தால் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். குறித்த முதலீட்டாளர்கள் அனைவரும் முழுமையான மதிப்பீட்டின் பின்னரே தெரிவு செய்யப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் அமைச்சரவையினால் நியமிக்கப்பட்ட சிறப்பு திட்டம் மற்றும் சிறப்பு பேச்சுவார்த்தை குழுக்கள் முன்மொழிவு கோரிக்கைகளுடன் இந்த திட்டத்தை தொடரவுள்ளன. தொடர்ச்சியாக சம்பள அதிகரிப்பினை வழங்குவதன் ஊடாக மக்களின் வரிச்சுமை அதிகரித்து செல்வதாக அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சம்பள அதிகரிப்பை மேற்கொள்ள முடியுமானால் நிச்சயமாக நாம் பெற்றுக் கொடுப்போம். மக்களின் வரி பணத்திலேயே சம்பளம் வழங்கப்படுகிறது. தொடர்ச்சியாக சம்பள அதிகரிப்பினை வழங்குவதன் ஊடாக மக்களின் வரிச்சுமை அதிகரித்து செல்கின்றது. எனவே தற்போதைய நிலையில் முன்னெடுத்த தொழிற்சங்க நடவடிக்கைகளானது அரசியல் பழிவாங்கல் செயற்பாடாகும் என சுட்டிக்காட்டியுள்ளார். 3 வயதுடைய குழந்தையொன்று வீட்டின் நீர்த்தொட்டியில் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளது. அம்பாந்தோட்டை மித்தனிய கிழக்கு பகுதியைச் சேர்ந்த குழந்தையை நேற்று இவ்வாறு உயிரிழந்துள்ளது என மித்தனிய போலீசார் தெரிவித்துள்ளனர். குழந்தையின் தாய் தனது 9 வயது குழந்தையையும் உயிரிழந்த 3 வயது குழந்தையையும் குளிப்பாட்டுவதற்காக வீட்டிற்கு வெளியே உள்ள நீர்த்தொட்டியில் இருக்கும் இடத்திற்கு அழைத்து சென்றுள்ளார். இதனையடுத்து அவரது 9 வயது குழந்தையை குளிப்பாட்டி வீட்டினுள்ளே அழைத்து சென்ற தாய் 3 வயது குழந்தையை நீர்த்தொட்டிக்கு அருகில் விட்டுச் சென்றுள்ளார். மீண்டும் வீட்டிலிருந்து வெளியே வந்த தாய் 3 வயது குழந்தையை தேடிய போது குழந்தை நீர்த்தொட்டிக்குள் விழுந்து கிடப்பதை அவதானித்துள்ளார். பின்னர் குழந்தை மீட்கப்பட்டு மித்தனிய வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளது என்று வைத்தியசாலை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தற்போது பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ள அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமாயின் தற்போதைய 18% வட் வரியை 20 தொடக்கம் 21% அதிகரிக்க நேரிடும் என திரைச்சேரியின் செயலாளர் நாயகம் மகிந்த ஸ்ரீவர்தன தெரிவித்துள்ளார். அடக்குமுறைகளை மேற்கொண்டு அவ்வாறான கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது எனவும் கூறியுள்ளார். அரசு தொழிற்சங்கங்கள் முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பொது திரைச்சேரியின் செயலாளர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அரசு உத்தியோகத்தர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள அதிகரிப்பு வழங்கினால் தற்போதுள்ள செலவினங்களுக்கு மேலதிகமாக வருடாந்தம் மேலும் 140 பில்லியன் ரூபாவும், சம்பளம் 20,000 ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டால் மேலும் 280 பில்லியன் ரூபாவும் தேவைப்படும் என திரைச்சேரி நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருமானத்தை கண்டறிய தற்போதுள்ள வருமானத்தை அதிகபட்சமாக நிர்வகித்தாலும் வரிகளையும் அதிகரிக்க வேண்டியிருக்கும் என சுட்டிக்காட்டிய அவர், சம்பளத்தை 10,000 ரூபாவினால் அதிகரிக்க வரி 2% அதிகரிக்க வேண்டும் என்றும் செயலாளர் கூறியுள்ளார். நான் மீண்டும் வருவேன், மக்களிடம் கூறிவிட்டு கொழும்பு சென்ற வைத்தியர் அர்ஜுனா. கொழும்பில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் உயிரிழப்பு. முதலில் ஜனாதிபதி தேர்தல், மாகாண சபை தேர்தல் பழைய முறையில் ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. பணம் அச்சிடப்பட்டால் பொருட்களின் விலை மீண்டும் உயரும், சம்பள அதிகரிப்பு தொடர்பில் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. லிட்டோ எரிவாயு நிறுவனம் தொடர்பாக அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. சம்பள அதிகரிப்பால் உயரும் மக்களின் வரிச்சுமை. நீர்த்தொட்டியில் வீழ்ந்து 3 வயது குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. அடக்குமுறைகளை மேற்கொண்டு கோரிக்கையை நிறைவேற்ற முடியாது, அரசு ஊழியர்களுக்கு எச்சரிக்கை.